இலங்கையில இப்ப விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கிற செம்மணி படுகொலை, கோட்டாபாய கன்சைட் வதை முகாம், பட்டலந்த சித்திரவதை கூடம் என்று சொல்லி இந்த வரிசையில மிக மிக முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றச்சாட்டு தான் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜஸ்மின் சூக்காவால முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய tamil பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்ட இராணுவ சித்திரவதை கூடங்கள். இது சார்ந்து பாதிக்கப்பட்ட பெண்களினுடைய வாக்குமூலம் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த சித்திரவதைகள் அரங்கேறின இராணுவ முகாம்கள் அடையாளம் காட்டப்பட்டிருக்குது. அதே போல இந்த சித்திரவதைகளுக்கு உத்தரவிட்ட அதை செயற்படுத்தின ஆறு இராணுவ அதிகாரிகளும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, அவை எப்படியெல்லாம் மறைக்கப்பட்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைச்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு சரியா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐடிஜேபி என்று சொல்லப்படுகிற International Truth and Justice Project அமைப்பால இலங்கை இராணுவத்தின் மேல பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. சகல ஆவணங்களோடையும் சகல ஆதாரங்களோடையும் ஐக்கிய நாடுகள் சபையில இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதுதான் இலங்கையில இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் முடிவடைந்த பிறகு tamil பெண்கள் வலுக்கட்டாயமாக இராணுவத்தினரால துன்புறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம்.
அறைக்குள்ள வந்த உயர் அதிகாரியிட்ட எங்கள பிடிச்ச ஒரு ஆளை தெரிவு செஞ்சு எடுக்க சொன்னவே. சரியா சொல்லணும்னு சொன்னா கடையில தொங்க வைக்கப்பட்டிருக்கின்ற இறைச்சி போலதான் அன்றைக்கு எங்களோட நிலைமையும் இருந்தது. சுத்தி முத்தி பார்த்த அதிகாரி என்னை தெரிவு செய்தான். பிறகு மற்றும் ஒரு அறைக்கு இழுத்து சென்று
இப்படி மொத்தமாக ஐம்பத்தி ஐந்து பெண்கள்கிட்ட இருந்து அங்க நடைபெற்ற பல சம்பவங்களை வாக்குமூலங்களாக சேகரிச்சு, அதாவது குரல் பதிவுகளாக, காணொளிகளாக, சத்திய கடதாசிகளாக சேகரிச்சு அதையும் ஐக்கிய நாடுகள் சபையில சமர்ப்பித்திருந்தது ஐடிஜேபி.
காலால உதைச்சு கொடூரமா தாக்கி என்ன கற்பழிச்சவங்கள் எத்தனை தடவை என்று கூட என்னால சொல்லவே முடியல. ஏனண்டா என்னை இந்த நிலைமைக்கு அடிக்கடி ஆளாக்கி இருந்தவங்கள். எத்தனை பேர் வந்தவங்கள், என்ன நடந்தது என்று கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா நான் இருந்த அறைக்கு பக்கத்து அறையிலேயே நிறைய பொம்பளை பிள்ளைகள் அழுது எனக்கு சத்தம் கேட்டது. நான் நினைக்கிறேன் என்ன போலயே நிறைய பொம்பளை பிள்ளைகள் இந்த வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறாங்களு.
இதுல நாற்பத்தி எட்டு பெண்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி கால பகுதியிலையும், மிகுதியாக இருக்கிற ஏழு பெண்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய ஆட்சி காலம், அதாவது இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் போது எந்த அரசாங்கம் இலங்கையில ஆட்சி பீடத்துல இருந்ததோ அதே காலப்பகுதியிலையும் இந்த துன்புறுத்தல்கள் தொடர்ந்திருக்கிறதாக ஐடிஜேபி குற்றம் சாட்டியிருந்தது.
ஆமிக்காரன் ஒருத்தன் வந்தான்.
கொஞ்சம் குளிசைகளையும் கொண்டு வந்தவன். முதல்ல என்னவோ ரெண்டு குளிசையை தான் போட சொன்னவன். பிறகு கொஞ்சம் கொஞ்சமா எல்லா குளிசையும் தர தொடங்கிட்டான். இன்னும் சில பேருக்கு உடம்புல ஊசிகளையும் மருந்துகளையும் கூட ஏத்தி விட்டுட்டாங்க.
இப்படி இந்த tamil பெண்கள் எல்லாமே சித்திரவதை செய்யப்பட்ட இடங்களாக வவுனியாவுக்கு மிக அருகில இருந்த ஒரு இராணுவ முகாம், புத்தளத்தில் இருந்த ஒரு இராணுவ முகாம், அதே போல கொழும்பினுடைய மைய பகுதியில் அமையப்பெற்றிருந்த தலைமை இடம் என்று சொல்லி இதை விட மொத்தமாக இருபத்தி எட்டு இராணுவ முகாம்கள் நாட்டில் இப்படியான சித்திரவதை கூடங்களாக செயற்பட்டதாக இந்த ஐடிஜேபி அமைப்பு குற்றம் சாட்டியிருந்தது. என்னதான் இருந்தாலும் இந்த குற்றச்சாட்டுகள் வெளியிடப்பட்டது, அதுவும் ஆதாரங்களோடு வெளியிடப்பட்டது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய ஆட்சி காலத்துல. இந்த அரசாங்கம் தன்னைத்தானே நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்ட ஒரு அரசாங்கம். ஆனா இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக இவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தார்களான்னு கேட்டா கிடையாது. ஆக குறைஞ்சது ஒரு விசாரணை குழு கூட அமைக்கப்படவில்லை. என்னதான் இருந்தாலும் இவர்களுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி இந்த குற்றச்சாட்டுகள், அதாவது இந்த வன்கொடுமைகளோடு தொடர்பட்ட ஆறு இராணுவ அதிகாரிகளையும் நாங்கள் அடையாளம் காட்டுறோம் என்று சொல்லி இந்த ஐடிஜேபி அமைப்பு அவர்களுடைய முழுமையான விவரத்தையும் வெளியிட்டிருந்தது. அதாவது ஒரு மேஜர், ஒரு லெப்டினன்ட், மூன்று சிரேஷ்ட இராணுவ அதிகாரிகள், ஒரு சிறை அதிகாரி என்று சொல்லி மொத்தமாக ஆறு பேர் அடையாளம் காட்டப்பட்டு இவர்கள் எப்படி தொடர்பட்டவர்கள் என்று சொல்லி முழுமையான விவரங்களும் பகிரங்கப்படுத்தப்பட்டு அவை எல்லாமே ஐக்கிய நாடுகள் சபையிலேயும் கையளிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பிறகு சரியா ஒரு மாதத்துல இந்த விடயம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுது. பலர் இதற்காக கருத்து தெரிவிக்க வெளியிட்டார்கள். இதுல மிக முக்கியமான ஒரு ஆதாரத்தை வெளியிட்டது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க. அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டாம் மாதம் பதினாறாம் தேதி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வச்சு இன்னமும் வடக்கு பகுதியில் இருக்கிற பல tamil பெண்கள் இராணுவத்தினரால துன்புறுத்தலுக்கும் வன்புணர்வுக்கும் ஆளாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சொல்லி சந்திரிகா பண்டாரநாயக்கா ஒரு பகிரங்கமான அறிவிப்பை வெளியிட்டவா. இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தினது. அவ என்ன சொல்லியிருந்தவான்னு சொன்னா,
பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் விதவைகள் தமது ஊரிலே உள்ள சில அதிகாரிகள் மற்றும் சில இராணுவத்தினரால் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். குறிப்பாக யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட விதவைகள் ஒரு விடயத்தை செய்து கொள்ள பிரதேச அதிகாரிகளால் பாலியல் லஞ்சமாக பயன்படுத்தப்படுகின்றனர். இந்த பாலியல் வன்கொடுமைகள் இன்னும் இடம்பெறுகின்றன. குறிப்பாக கிராம சேவக அதிகாரிகள் முதல் உயர் அதிகாரிகள் வரை இந்த பாலியல் துஷ்பிரயோகங்களை செய்கின்றனர். ஒரு ஆவணத்தில் கையொப்பம் இடுவதற்கு கூட பாலியலை லஞ்சமாக கேட்கின்றனர். இதில் இராணுவத்தினரும் உள்ளடக்கம். பாதிக்கப்பட்ட பெண்களின் வாழ்வாதாரங்களை உயர்த்தும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டால் இவ்வாறான துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக வேண்டிய நிலைமைகள் ஏற்படாது. இதில் சம்பந்தப்பட்ட இராணுவ அதிகாரிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்.
இப்படி ஒரு முன்னாள் ஜனாதிபதி குற்றம் சாட்டியும் அதற்கு பிறகு பலத்த கண்டனங்கள் வந்தும் கூட அப்ப ஆட்சியில் இருந்த மைத்ரிபாலவனுடைய அரசாங்கம் இதற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கல. அதுக்கு பதிலாக இலங்கை இராணுவத்திட்ட இருந்து ஒரு அறிக்கை வெளியாக இருந்தது. அவர்கள் என்ன சொல்லியிருந்தவர்கள் என்று சொன்னா, எழுபத்தி ஓராம் ஆண்டு கால பகுதிகளில் இடம்பெற்ற பிரேமாவதி மன்னம்பேதி கொலையாக இருக்கட்டும், அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதிகளில் இடம்பெற்ற கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை, அதே போல வேலாயுதம் பிள்ளை படுகொலை என்று சொல்லி இந்த மூன்று சம்பவங்களோட தொடர்புடைய இராணுவ அதிகாரிகள் எல்லாமே நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்பட்டு அவர்கள் எல்லாருக்குமே மரண தண்டனைகள் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. இதற்கான முழுமையான ஒத்துழைப்பை இலங்கை இராணுவம் வழங்கியிருந்தது. அதாவது இந்த குற்றச்செயல்களுக்கு எதிராக நாங்கள் விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனா இப்ப இந்த ஐடிஜேபி அமைப்பு முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்றது முழுக்க முழுக்க பொய்யானது, இது உண்மைக்கு புறம்பானது என்று சொல்லி இலங்கை இராணுவத்தினர் மறுத்திருந்தனர். என்னதான் இருந்தாலும் இதுதான் முதலாவது குற்றச்சாட்டு. அதாவது இலங்கை இராணுவத்தின் மேல வைக்கப்படுகிற முதலாவது குற்றச்சாட்டு இதுதான் கேட்டா கிடையாது, ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருக்குது, அதுவும் சர்வதேச ரீதியில முன்வைக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்தது என்று சொன்னா, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இலங்கை இராணுவத்தின் மேல சர்வதேச ரீதியில இருந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னா, இலங்கையினுடைய இராணுவ அதிகாரிகள் ஐநாவுடைய அமைதி காக்கும் படையில பணியில இருந்த போது பல சிறுவர்களை இவர்கள் வன்புணர்வு செஞ்சிருக்கிறார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டது. இதற்கு பிறகு உடனடியாகவே ஓ ஐ ஓ எஸ் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஐநாவுடைய உள்ளக பாதுகாப்பு பிரிவு மேற்கொண்ட விசாரணைகள்ல இந்த குற்றச்சாட்டு, அதாவது இலங்கை இராணுவத்தினர் சிறுவர்களை வன்புணர்வு செஞ்சது உறுதி செய்யப்படுது. இதற்கு பிறகு உடனடியாகவே இதோட சம்பந்தப்பட்ட மூன்று உயர் இராணுவ அதிகாரிகளும் நூற்றி எட்டு இராணுவ சிப்பாய்களும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். இது மிகப்பெரிய விடயமாக மாறுது. அதாவது சர்வதேச ரீதியில மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுது. இதற்காக அப்ப இலங்கைக்கான தூதுவராக இருந்தவர் இதற்கான மன்னிப்புகளையும் கோரியிருந்தவர். ஆனா இந்த இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதா, தண்டனைகள் வழங்கப்பட்டதான்னு கேட்டா கிடையாது. அதற்கு பதிலாக இந்த நூற்றி எட்டு இராணுவ சிப்பாய்களுமே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்த களமுனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகு எந்த ஒரு அரசாங்கம், அதாவது மஹிந்த ராஜபக்சவில் தொடங்கி மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ச, ranilwickremesinghe என்று சொல்லி எந்த ஒரு அரசாங்கமும் இது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுக்கல. இது சார்ந்த மட்டும் இல்ல, இதற்கு முன்னர் ஜஸ்மின் சூக்காவால முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விசாரணை சார்ந்தும் இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு ஆட்சி பீடம் ஏறின கோட்டாபாய ராஜபக்சவோ இல்ல ரணில் விக்ரமசிங்கவோ இதற்கான விசாரணைகளை முன்னெடுக்கல. என்னதான் இருந்தாலும் இப்ப ஆட்சி பீடம் ஏறி இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் இதற்கு முன்னர் நடைபெற்ற பல குற்றச்சாட்டுகளை விசாரிச்சு கொண்டு வருது. முன்னாள் அமைச்சர்கள்ல இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி பலர் மேல குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது, பலர் சிறைக்கும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த வரிசையில இந்த குற்றச்சாட்டும் விசாரிக்கப்படுமா, இதற்கான தண்டனைகள் வழங்கப்படுமா என்றதான் இங்க இருக்கக்கூடிய பிரதானமான கேள்வி. என்னன்னு சொன்னா, மொத்தமாக பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள இருந்து ஐம்பத்தி ஐந்து ஆதாரங்கள் வெளியிடப்பட்டிருக்குது. பலர் இதற்கான இன்னும் வாழும் சாட்சியங்களாக இருக்கிறார்கள். ஆக இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், இது சார்ந்து உங்களுக்கு ஏதாவது புதிய விடயங்கள் தெரியும் என்று சொன்னா அவற்றையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.